இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உறவுகளே, நண்பர்களே, Irai Vaarthai Muzhakkathin சப்ஸ்கிரைபர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஹார்ட்ஃபோர்ட் பேராயர் ஜான் ஓலன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர். அவர் தனது இறுதி உயிர்ப்புச் செய்தியாக சொன்னார் என்று இதனை கூறுகின்றார்கள். இவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென்று ஒரு சங்கம் இருந்ததாம். அதில் இவர் ஒரு உறுப்பினராக சேர்ந்தார். அந்த சங்கத்தின் அடையாளம் ஃபீனிக்ஸ் பறவை. இது எகிப்திய கிரேக்க புராணங்களில் வருகின்ற ஒரு பறவை. இதனை பற்றி கிரேக்க கவிஞன் ஹோசியோட் என்பவர் தனது கவிதையில் எழுதினாராம். அவர் கூறுகின்றார், ஃபீனிக்ஸ் ஒரு புனித தீப்பறவையாக வர்ணிக்கப்படுகின்றது. எகிப்திய கிரேக்க கிறிஸ்தவ புராண கதைகளிலும் நவீன வரைக்கதைகளிலும் ஃபீனிக்ஸ் பறவை இடம் பிடிக்கின்றது. தானே தீக்குளித்து பின்னர் அதன் சாம்பலில் இருந்து உயிர்த்தெழுவதாக என்று புராண கதைகளில் ஃபீனிக்ஸ் பறவையின் தன்மையை கூறுவதை நாம் பார்க்கலாம். ஃபீனிக்ஸ் பறவை தீயினால் உருவகிக்கப்பட்ட பறவையாக கருதி செந்தீ நிறத்தில் பொதுவாக வரையப்படும் நெருப்பில் கருகி இறந்து தன் சாம்பலில் இருந்து மீண்டும் மீண்டும் எழும் ஃபீனிக்ஸ் பறவையைப் போல என்று கதையாசிரியர்கள் அல்லது கவிஞர்கள் தாங்கு சக்தியை, இரவாமையை அல்லது மீள்பிறப்புத்தன்மையை வர்ணிக்க பயன்படுத்துகின்றார்கள் என்று கூறுகின்றார். இந்த கவிஞன் ஹோசியோட் என்பவர் தனது கதையில் அவர் இதை பற்றி எழுதியிருக்கின்றார். இவர் இயேசு வாழ்ந்ததற்கு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். எப்பொழுது தன் இறுதி காலம் நெருங்கிவிட்டதை அது உணருகின்றதோ அப்போது ஃபெனிசியா என்ற பகுதிக்கு பறந்து போய் வாசனை தரு தருகின்ற மரங்களின் விறகுகளால் ஒரு கூட்டை கட்டி அதற்கு தானே தீமூட்டி விடுமாம். தீயில் எரிந்து போன பிறகு அதன் சாம்பலிலிருந்து புதிய ஃபீனிக்ஸ் பறவை பறவை தோன்றும் என்று தன் கவிதையிலே கவிஞர் ஹோசியோட் எழுதி வைத்திருக்கின்றார்.
இந்த ஃபீனிக்ஸ் பறவை நிலை வாழ்வுக்கு அடையாளமாக, உயிர்ப்புக்கு அடையாளமாக இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இதனால்தான் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் சங்கத்திற்கு இந்த பறவையின் அடையாளத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையை கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் இன்று நமக்குள்ள உயிர்ப்புச் செய்தி. அன்பிற்குரியவர்களே, இயேசு தன் வாழ்க்கையை தானே பலியாக்கினார். மரணத்தை முடிவு செய்தவர் இயேசுதான். பரிசேயர் அல்ல, சதுசேயர் அல்ல, தலைமை குருக்கள் அல்ல, ஏன் சாத்தானும் அல்ல என்பதை உணர வேண்டும். அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள், அதாவது யூதாசுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய விரும்பியதை விரைவில் செய் என்று கூறுகின்றார். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே பார்க்கலாம். மேலும் லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம், நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். ஆக தன் தந்தையின் திருவுளம் நெருங்கி வருவதை அறிந்துதான் எருசலேமிற்குள் வருகின்றார் இயேசு. தன் வேதனையை, துன்பத்தை, பாடுகளை, ஏன் இறுதியில் மரணத்தை மரத்திலே சந்திக்கின்றார். தன்னையே வேள்வியில் வீழ்த்தி பலியாக்குகின்றார். இறுதியில் அடக்கம் செய்யப்பட்டவர் சாம்பலில் இருந்து ஃபீனிக்ஸ் பறவை வந்தது போல கல்லறையிலிருந்து புத்துயிர் பெற்று விரைந்து வருகின்றார். துஞ்சினோரின் முதற்கனியாக உயிர்த்து வருகின்றார். இவரின் உயிர்ப்புத்தான் நம் அனைவருக்கும் உயிர்ப்பு உண்டு என்ற நம்பிக்கையை வளர்க்கின்றது. அன்பிற்குரியவர்களே, திருச்சபையில் மிக முக்கியமான, ஏன் முதன் முதலாக கொண்டாடப்பட்ட விழா என்றால் அது உயிர்ப்பு பெருவிழாதான். நம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையின் தொடக்கமாக அமைகின்றது என்று கூட கூறலாம். Easter literally means the feast of fresh flowers. அதாவது ஈஸ்டர் என்றால் புதிதாக மலர்ந்த மலர்கள் என்று அர்த்தமாம். இதனை புது வாழ்வு என்று கூட நாம் கருத்தில் கொள்ளலாம். எதற்காக நாம் இந்த உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம்? இதனை கொண்டாடுவதற்காக மூன்று காரணங்களை கொடுக்கின்றார்கள். முதலாவது, இயேசுவின் உயிர்ப்பே நமது வாழ்க்கைக்கு நம்பிக்கையாக இருக்கின்றதாம். ஆக நமது நம்பிக்கை வாழ்வின் அடித்தளமாய் இருப்பது இயேசுவின் உயிர்ப்பு என்றால் அது மிகையாகாது.
இதுவரையிலும் இந்த உலகத்தில் எத்தனையோ மத தலைவர்கள், எத்தனையோ கடவுள்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த கடவுளும் மனிதனாய் இயேசுவைப் போல பிறந்து, இயேசுவைப் போல பாடுபட்டு, அடித்து நொறுக்கப்பட்டு, இறந்து, அடக்கம் செய்து உயிர்த்ததாக வரலாறு இல்லை. ஆனால் இவர் உயிர்த்ததால் அவர் கடவுள் என்பது உண்மையாகிறது. இதனையே பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது திருமுகத்திலே கூறுகின்றார். பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டு வசனங்களுக்கு மேலே உள்ள வசனங்களிலே அவர் இதனை தெளிவாக விளக்குவதை நாம் பார்க்கலாம். பதினான்காவது வசனம் இவ்வாறு கூறுகிறது: கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் பொருளற்றதாக இருக்கும் என்கிறார் பவுலடியார். ஆம், அன்பிற்குரியவர்களே, பவுலடியார் இயேசுவோடு வாழ்ந்தவர் அல்ல, இயேசுவோடு பயணித்தவர் அல்ல, இயேசுவின் பாடுகளை அவர் கண்டவர் அல்ல, இயேசுவின் கல்வாரி மலை பயணத்தையும் சிலுவையிலே அறையப்பட்டதையும் அடக்கம் செய்யப்பட்டதையும் அவர் பார்த்தவர் அல்ல. ஆனால் இவ்வளவு ஆணித்தரமாக அவர் சொல்லுகிறார் என்றால் காரணம் என்ன? பவுல் இவ்வளவு ஆணித்தரமாக இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்ல முக்கியமான காரணம் பவுலை அழைத்தவரே அந்த உயிர்த்த இயேசுதான். அன்பிற்குரியவர்களே, உயிர்த்த இயேசுவின் அனுபவம்தான் அவரை சீடனாக்கியது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். ஆனால் இப்போது இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்ற நமது கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையாக அமைகின்றது என்று அது கூறுவதை நாம் பார்க்கலாம். இரண்டாவது காரணம், இயேசு உயிர்த்ததால் அவரை பின்பற்றி வாழும் நமக்கும் உயிர்ப்பு உண்டு என்ற நம்பிக்கையை அது கொடுக்கின்றது. இதனையே இதனையே இயேசு மார்த்தாவிடம் கூறுகின்றார். தன் நண்பன் லாசர் இறந்ததை கேட்டு அங்கே வந்தபோது மார்த்தாள் மரியாளுக்கு இயேசு சொன்ன வார்த்தைகள் இதுதான். யோவான் எழுதிய நற்செய்தியிலே பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றில் உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்று இயேசு உறுதியாக கூறுகிறார். மேலும் பதினொன்று இருபத்தி ஐந்திலே பார்க்கின்றோம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்று இயேசுவே யோவான் நற்செய்தியின் மூலமாக கூறுவதை நாம் பார்க்கலாம்.
இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? நாம் இறப்போம், நாம் இறந்தாலும் நமக்கும் உயிர்ப்பு உண்டு என்பதையே அது சுட்டி காட்டுகின்றது அன்பிற்குரியவர்களே. மூன்றாவது காரணம், கிறிஸ்தவர்களாகிய நாம் பல துன்பத்தையும் துயரத்தையும் ஏன் இறப்பையும் எதிர்கொள்கிறோம் என்றால் இதன் முடிவில் நமக்கு உயிர்ப்பு உண்டு என்ற நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் இந்த விழா நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றது என்பதால் தான். திருத்தொண்டர் லாரன்ஸை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லது அவரை பற்றி நாம் படித்திருப்போம். உயிரோடு பெரிய தோசை கல்லில் போட்டு அதிகமாக தீயை மூட்டி வறுத்தெடுத்த போது அவர் எந்த பயமும் இல்லாமல் எந்த அச்சமும் இல்லாமல் அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் பொறுத்து கொண்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மன்னா, ஒரு பக்கம் வெந்து விட்டது, அதை எடுத்து சாப்பிடலாம், அடுத்த பக்கம் புரட்டி போடும் என்று சொன்னாரே. காரணம் என்ன? இந்த நம்பிக்கையில் தான் அன்பிற்குரியவர்களே, எனக்கு உயிர்ப்பு உண்டு, இறைவனை நான் சந்திப்பேன் என்ற நம்பிக்கைதான் அனைத்தையும் தாங்க வைத்தது. அவர் மட்டுமல்ல, இன்றும் அன்றும் எத்தனையோ புனிதர்கள், எத்தனையோ மறை சாட்சிகள் தங்கள் வாழ்க்கையை கடவுளுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்களே, அந்த கடவுளுக்காக உயிரை தியாகமாக்கியிருக்கின்றார்களே, அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் அவர்கள் தாங்கியிருக்கின்றார்களே, அதற்கு காரணம் எங்களுக்கு மீட்பு உண்டு, எங்களுக்கு உயிர்ப்பு உண்டு, நாங்களும் இயேசுவைப் போல உயிர்த்து விடுவோம் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையினால் தான் அன்பிற்குரியவர்களே. ஆக இது அவருக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மறை சாட்சியருக்கு மட்டுமல்ல, மாறாக ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவளுக்கும் இருக்க வேண்டிய ஒன்று என்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதனை மறந்துவிடக்கூடாது அன்பிற்குரியவர்களே. ஆக இந்த மூன்று பாடங்களை நாம் தெளிவாக கற்றுக்கொண்டு அதன்படி வாழ ஆரம்பிக்கின்றோம் என்றால் நாமும் எதற்கும் பயப்பட மாட்டோம். எதற்கும் துணிந்தவர்களாய் இயேசுவைப் போல நாமும் உண்மைக்கு சான்று பகர்ந்து உயிர்ப்பின் மக்களாக வாழ முற்படுவோம். ஆக இந்த உயிர்ப்பு பெருவிழா நமக்கு கொடுக்கின்ற செய்திகள் என்ன? முதலாவது, நாம் ஒவ்வொருவரும் உயிர்ப்பின் மக்கள் என்பதை உணர வேண்டும். நாம் இறப்பின் பிள்ளைகள் அல்ல, நாம் ஒளியின் மக்கள், நாம் இருளின் பிள்ளைகள் அல்ல. அதுதான் ஒளியின் மக்கள் என்பதுதான் உயிர்ப்பின் மக்கள்.
இருளில் இருந்த மக்கள் அந்த உயிர்ப்பின் ஒளியை கண்டார்களே, அதுபோல நாம் ஒவ்வொருவரும் உயிர்ப்பின் மக்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக, நாம் விரும்புகின்ற அமைதி, நாம் விரும்புகின்ற சமாதானம், சந்தோஷத்தை உயிர்த்த இயேசுவுக்குள் தேட வேண்டும். இந்த உலகத்தின் பல்வேறு இடங்களில் தேடிக்கொண்டிருக்கின்ற நாம் அமைதி எங்கே, அமைதி எங்கே கிடைக்கும் என்று தேடுகின்றோமே, ஆனால் உண்மையான அந்த முழுமையான அமைதி உயிர்த்த ஆண்டவரிடம் மாத்திரமே உண்டு என்பதை உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே. எனவேதான் உயிர்த்த இயேசு தன் சீடர்களுக்கு தோன்றிய பொழுது அமைதி உரித்தாகுக என்ற ஆறுதல் தருகின்ற வார்த்தையை அவர் சொல்லுகின்றார். ஆக இந்த அமைதியை உயிர்த்த இறைவன் மாத்திரமே நமக்கு கொடுக்க முடியும், அதை கொடுக்க வல்லவர் என்பதை உணர வேண்டும். உலகம் தர முடியாத அமைதியை தரக்கூடியவர் இயேசு மாத்திரமே. மூன்றாவதாக, நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து வாழ்ந்த வாழ்க்கையை ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக வாழுகின்ற கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் ரகசிய வாழ்க்கை வாழ தேவையில்லை, ஒளித்து மறைத்து வாழ வேண்டிய தேவையில்லை. மாறாக வெளிப்படையாக வாழுகின்றவர்களாக எவ்வாறு இயேசு வாழ்ந்தாரோ அதை போல அவரை பின்பற்றி வாழுகின்றவர்களாக வாழ வேண்டும். நான்காவதாக, நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்க்கையை புதியதாக, அர்த்தம் உள்ளதாக, மனக்கட்டுப்பாடோடு வாழக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை இந்த உயிர்ப்பு ஞாயிறு நமக்கு கொடுப்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஐந்தாவதாக, இறப்பு இல்லாமல் உயிர்ப்பு இல்லை, துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை என்பதை உணர்ந்து எவ்வாறு துன்பத்தின் முடிவில் இயேசு உயிர்ப்பை சுவைத்தாரோ அதுபோல நாம் சந்திக்கும் துன்பத்திற்கும் ஒரு நாள் முடிவு உண்டு, வேதனைக்கும் முடிவு உண்டு. அதை கடந்து நம்முடைய வாழ்க்கையிலும் உயிர்ப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்பதை உணர்ந்து அதன்படி வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆறாவதாக, இயேசு உயிர்த்து விட்டார் என்று விசுவசிக்கும் நாம் அந்த உயிர்த்த இயேசுவிற்கு சான்று பகர்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். மரிய மகதலேனாள் உயிர்த்த இயேசுவை அனுபவித்தார். எனவேதான் அவரால் இயேசு உயிர்த்து விட்டார் என்று அறிவிக்க முடிந்தது. இந்த உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை பவுலடியார் பெற்றதால் தான் இயேசு உயிர்த்து விட்டார், காலம் தப்பி பிறந்த எனக்கும் அவர் தோன்றினார் என்று உயிர்த்த இயேசுவிற்கு சான்று பகர்கின்றார். அன்பிற்குரியவர்களே, மரிய மகதலேனாளால் உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர முடியும் என்றார். பவுலடியாரால் உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர முடியும் என்று சொன்னார். உங்களாலும் எங்களாலும் அந்த உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர முடியுமா? சான்று பகர நாம் தயாராக இருக்கிறோமா? உயிர்த்த இயேசுவை நாம் சுவைத்திருக்கிறோமா?
எனவே இந்த அற்புதமான உயிர்ப்பு நாளில் இந்த உயிர்ப்பு என்பதை நாம் ஒருவர் பிறருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பதன் மூலமாக, மகிழ்ச்சியை கொண்டு வருவதன் மூலமாக, அடிமைத்தனத்திலிருந்து உரிமைகளை கொடுப்பதன் மூலமாக, யாருக்கும் நாம் அடிமை இல்லை, அனைவரும் சமம் என்ற உரிமையை நாம் இந்த சமுதாயத்திலே கொண்டு வருவோமானால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையான உயிர்ப்பு, உண்மையான உயிர்ப்பு என்பதாகும். எப்பேற்பட்ட உயிர்ப்பு வாழ்க்கை வாழத்தான் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் திருமுழுக்கின் மூலமாக அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை ஏற்றிருக்கின்ற நாம் உண்மையான உயிர்ப்பு உயிர்ப்பின் பிள்ளைகளாக, உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சான்று பகருகிறவர்களாக வாழ முற்படுவோம். உங்கள் அனைவருக்கும் அந்த உயிர்த்த இயேசு தருகின்ற அந்த உலகம் தர முடியாத அமைதியை அவர் தர வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த அற்புதமான நாளில் மீண்டும் என்னுடைய உடன் பிறந்தவர்கள், என்னுடைய உறவுகள், நண்பர்கள், உபகாரிகள், என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் பயன்பெறுகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை உயிர்த்த இயேசுவின் பெருவிழா வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். May God bless you.